எல்லாருக்கும் வணக்கம். ஓரினம் ஏற்பாடு பண்ணியிருக்கிற முதல் கூகுள் ஹேங் அவுட் உரையாடல் நிகழ்ச்சிக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். என் பேர் பிரவீன். நான் பிறந்து வளர்ந்தது தமிழ்நாட்டில். இப்போ நான் வந்து அட்லாண்டால வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன, நான் ஒரு தன்பால் ஈர்ப்பு உடையவனாக அடையாளம் கண்டு கொள்கிறேன், அதாவது கேவாக அடையாளம் கண்டு கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து தமிழனாக அல்லது தமிழ்நாட்டில் தன்பால் ஈர்ப்பு உடையவனாக வளர்ந்த அனுபவங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நண்பர்கள் கூட சேர்ந்து நான் இன்னைக்கு அதை பத்தி பேச போறோம். அதுக்காக நம்ம இன்னைக்கு என் கூட வந்து ஸ்ரீ சதாசிவன் இருக்காரு. ஸ்ரீ சதாசிவன் வந்து ஒரு எழுத்தாளர். அவர் வந்து மதுரையில இருந்து வந்திருக்காரு. இப்போ வந்து நியூ ஜெர்சில வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்து நம்ம ஓரினம் இணையதளத்திற்கு வந்து நிறைய கதைகள், கட்டுரைகள் எல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அடுத்ததா நம்ம கூட வந்து சுந்தர் ஜெயராமன் இருக்காரு. இவர் இப்போ சான் பிரான்சிஸ்கோ பே ஏரியால வாழ்ந்துட்டு இருக்காரு. தன்னுடைய துணைவர் வேலுவோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்து தமிழ்நாட்டுல இருந்து சேர்ந்தவர் தான். அவர் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வந்து இப்ப பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். சுந்தர், ஒரு ஹாய் சொல்லிருங்க எல்லாருக்கும்.
ஹலோ, என் பேர் சுந்தர். நான் ஸ்ரீ.
குட்.
Hi everyone, என் பேர் ஸ்ரீதர் சதாசிவன். பிரவீன் சொன்ன மாதிரி நான் இப்போ நியூ ஜெர்சியில் இருக்கேன். என்ன நான் ஒரு தன்பாலீர்ப்புள்ளவனா, அதாவது கேயா அடையாளப்படுத்திக்கிறேன். இன்னைக்கு வந்து நாங்கள் எப்படி வளர்ந்தோம், என்ன அனுபவங்கள் எதிர்கொண்டோங்கிறத பற்றி பேச போகிறோம். Very happy to be here.
So இப்போ நம்ம எந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசினாலும் முதல்ல வந்து ஒரு தொடக்கம், அதாவது இதெல்லாம் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு நம்ம பேசணும். அது இல்லாம வந்து அந்த விஷயத்தை பத்தி நம்ம முழுசா உணர்ந்து கொள்ள முடியாது. ஸோ நமக்கு இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது நமக்கு அந்த முதல் முதல் ஈர்ப்பு, ஒரு ஆணின் மேல் ஈர்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு எப்ப நம்ம வந்து உணர்ந்தோம், அந்த டைம் வந்து அந்த உணர்ந்த நேரத்திலிருந்து எப்ப வந்து நான் எனக்கு தோன்ற எண்ணங்கள்லாம் வந்து தவறு கிடையாது அப்படின்னு நமக்கு நம்ம நாமே ஒப்புக்கொண்டோம். ஸோ இதை பத்தி தான் நம்ம அந்த முதல் பகுதியில பேச போறோம். ஸ்ரீ, ஸோ உன்னுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது ஸ்ரீ? முத முதல்ல உனக்கு எப்படி தோணுச்சு எனக்கு வந்து ஒரு ஆண் மேல வந்து ஈர்ப்பு உண்டு அப்படின்னு?
எல்லா பசங்களும் எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு 10-12 வயசுல வந்து இந்த இனக்கவர்ச்சி, ஒரு ஈர்ப்பு, ஒரு காதல், இந்த உணர்ச்சிகள்லாம் ஏற்படும் இல்லையா? ஸோ எனக்கு வந்து ஒரு 10-12 வயசு இருக்கும்போது வந்து எனக்கு வந்து பசங்க மேல ஈர்ப்பு இருக்கு, பொண்ணுங்க மேல ஈர்ப்பு இல்லை அப்படிங்கிறத நான் முத முதல்ல உணர்ந்தேன். அப்போ உணர்ந்தப்ப எனக்கு வந்து முதல்ல தோன்றின உணர்ச்சி வந்து குழப்பம். என்னடா நம்மளுக்கு வந்து இப்படி பசங்க மேல அட்ராக்ஷன் இருக்கே, பொண்ணுங்க மேல இல்லையே அப்படின்ற ஒரு குழப்பம் முதல்ல ஏற்பட்டது. பட் நான் என்ன நினைச்சேன்னா, எல்லாருக்கும் இப்படிதான் ஆரம்பிக்கும் போல, முதல்ல வந்து ஒரே பால்ல ஈர்ப்பு ஏற்படும், அதுக்கப்புறம் இவன்ச்சுவலியே எதிர்பால் மேல ஈர்ப்பு ஏற்படும், இது வந்து நம்ம வளர்ற ஒரு விதமா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த கே, ஹோமோசெக்சுவாலிட்டி இந்த வார்த்தையெல்லாம் நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது இல்லையா? நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் நம்ம வளர்றப்போ, அட்லீஸ்ட் நான் வளர்ந்தப்ப இதை பத்தினா எந்த இன்ஃபர்மேஷனும் கிடையாது. ஸோ முதல்ல குழப்பமா ஆரம்பிச்சது என்னுடைய அந்த உணர்ச்சி. அப்புறம் போக போக நான் என்ன அப்படி வருஷங்கள் ஓட ஓட நான் ஒரு 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் அப்படின்னு போகும்போது இது மாறிடும்னு நினைச்சேன். ஆனா மாறவே இல்லை. அப்பதான் வந்து என்னோட குழப்பங்கிற உணர்ச்சி வந்து ஒரு பயமாகவும் கவலையாகவும் ஆரம்பிச்சது. நான் பிற்காலத்துல இதை நான் வந்து எங்க அம்மா அப்பா கிட்ட நான் இந்த மாதிரி நான் I'm gay, நான் ஒரு தன்பால் ஈர்ப்புள்ள ஆளு அப்படின்னு நான் சொன்னப்ப எங்க அப்பா வந்து என்கிட்ட ஏன் நீ இதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது வந்து நம்ம காமனா நம்ம எல்லா பேரண்ட்ஸும் கேட்கிற ஒரு கேள்வி. நம்ம ஊர்ல எல்லாம் வந்து இப்ப எனக்கு பொண்ணுங்க மேல இப்ப இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நம்ம அப்பா அம்மா கிட்ட எல்லாம் பேச மாட்டோம் இல்லையா? அதெல்லாம் பேசின பழக்கமே கிடையாது நம்மளுக்குலாம். அப்படி இருக்கும்போது ஒரு பசங்க மேல இருக்கிற அட்ராக்ஷன் எப்படி பேச முடியும், ரைட்? ஸோ அதான் நான் எங்க அம்மாட்ட சொன்னேன், இதெல்லாம் ஓப்பனா பேசுறதோ அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதோ அதை பத்தின சந்தேகங்கள் கேட்கறதோ இதெல்லாம் நம்ம ஊர்ல வந்து பழக்கமே கிடையாதுங்கிறதுனாலதான் என்னால யார்கிட்டயுமே இதை பத்தி பேச முடியல அப்படின்னு நான் எங்க அம்மாட்ட சொன்னேன். நம்ம வந்து பேரண்ட்ஸ் கிட்ட பேச முடியாத விஷயங்களை வந்து நம்ம சில சமயம் கூட பிறந்தவங்க கிட்ட பேசுவோம். அண்ட் then கூட பிறந்தவங்கள்ட்ட பேச முடியாத ஒரு விஷயங்களை நம்ம நண்பர்கள் கிட்ட பேசுவோம் இல்லையா? பட் ஆனா வந்து இந்த விஷயத்த என்னால நண்பர்கள் கிட்ட கூட பேச முடியல. அதனால வந்து என்னன்னு புரியல. முதல்ல ஆரம்பிச்ச குழப்பம் வந்து கவலையா மாறிச்சு. ஆனா வந்து இது தப்பு, நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கிறது வந்து ரொம்ப மோசமான விஷயம், நம்ம ஏதோ நம்மளுக்குள்ள ஏதோ ஒரு தவறு இருக்கு அப்படின்னு எனக்கு ஒரு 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 கில்ட் வர ஆரம்பிச்சது. அப்போ வந்து நான் வந்து எப்படியாவது நம்ம வந்து சேஞ்ச் ஆயிடணும், மற்றவங்கள மாதிரி நம்ம மாறிடணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் எனக்குள்ள இருந்தது. எங்க பாட்டி வந்து சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்கு ஒரு 4 வீடு தள்ளி ஒரு அனுமார் கோயில் இருக்கும். எங்க பாட்டி சொல்லுவாங்க, அந்த அனுமார் வந்து ரொம்ப வரப்பிரசாதி, நீ உண்மையான ஒரு சின்சியாரிட்டியோட நீ வந்து வேண்டினேன்னா நீ என்ன நினைச்சாலும் அது நடக்கும் அப்படின்னு எங்க பாட்டி சொல்லுவாங்க. நான் வந்து அதை வந்து நான் ஒரு ஐடியாவா வச்சுக்கிட்டு நான் டெய்லி ஸ்கூல் முடிஞ்ச உடனே நான் அந்த அனுமார் கோயிலுக்கு போவேன். போய் கடவுளை எப்படியாவது என்னை வந்து மற்றவங்கள மாதிரி மாத்திடு, எனக்கு இந்த மாதிரி இருக்க பிடிக்கல, எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல, யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் டெய்லி அந்த கோயிலுக்கு போவேன். போய் முதல்ல கோயிலை சுத்துறது, அப்புறம் ஸ்ரீராம் ஜெயம் எழுதுறது, அப்புறம் பட்னி கிடக்கிறது, இந்த மாதிரி நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனா போக போக சுத்தமா எந்த எஃபெக்டும் இல்லை. ஸோ வந்து ஓகே, கடவுளுக்கும் நம்ம மேல வந்து எந்த கருணையும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ ஒரு 10-12 வயசுல இந்த மாதிரி மிக்ஸ்டு ஃபீலிங்ஸ் எல்லாம் அனுபவிக்கிறது வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அதுவும் யார்கிட்டயுமே பேச முடியாம இந்த இதெல்லாம் கோ த்ரூ பண்றதுங்கிறது வந்து it was really really difficult. And then இது வந்து ஒரு பக்கம் நான் உணர்ந்த விஷயம். இன்னொரு ஆங்கிள் பார்த்தேன்னா என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நான் வித்தியாசமானவன் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சது. என்ன வித்தியாசம், ஏன் நான் அப்படி இருக்கேங்கிறது அவங்களுக்கு புரியலே தவிர I was different அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து கிரிக்கெட்லயோ வந்து மற்ற சில பசங்கள்லாம் பண்ற விஷயங்கள்லாம் எனக்கு ஈடுபாடு அவ்வளோவா இல்லை. அதே மாதிரி எங்க காலேஜ் ஸ்கூல் பசங்கள்லாம் வந்து பொண்ணுங்களை பத்தி பேசும்போது நான் வந்து எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இருக்காது. நான் வந்து பேசாம ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், எந்த பொண்ணுங்களையும் கிண்டல் பண்ண மாட்டேன், அவங்கள அவ இப்படி இருக்கா இவ இப்படி இருக்கா அப்படிலாம் எனக்கு பேசி அதுல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லாதனால எங்க பசங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து வித்தியாசமானவன் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ கான்ஸ்டன்டா நான் இப்போ ஸ்கூலுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லா பசங்களும் எனக்கு கான்ஸ்டன்டா கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க. அவன் பொட்டடா, அவன் ஒம்போதுடா, அவன் அஜக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்ல இருக்கிற அத்தனை பேரும் வந்து என்னை நான் ஸ்டாப்பா கிண்டல் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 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 அதனால ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் என்னால் ஓப்பனா பேச முடியல. ஸ்கூல்லையும் ப்ரெஷர், வீட்லையும் pressure. So but then eventually வந்து ஓகே நம்ம இப்படித்தான் வந்து இது நம்ம மாற போறது இல்லை அப்படிங்கிறது மட்டும் எனக்கு கிளியரா தெரிஞ்சுது. அண்ட் then அந்த சமயத்துல நான் சில சமயங்களை வந்து ஓகே நம்ம உயிரோட இருக்கக்கூடாது, இப்படி இருந்தா நம்ம வந்து எல்லாருக்கும் அசிங்கம், நம்மளுக்கும் அசிங்கம், நம்மளை யாருமே ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சில சமயம் வந்து அந்த வயசுல அவ்வளோ மனப்பக்குவம் இல்லை, அதனால நான் வந்து சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மூட்டை பூச்சி மருந்து எடுத்து குடிச்சிருக்கேன். அப்படி குடிச்சா ஒரு ஒரு 2-3 நாளா தொடர்ந்து வயிற்று வலி வந்ததே தவிர I was still alive. அது வந்து ஒரு மோசமான தரக்குறைவான மூட்டை பூச்சி மருந்துன்னு நினைக்கிறேன். அண்ட் then எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற மெடிக்கல் ஷாப்ல போய் தூக்க மாத்திரை கொடுங்க அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். அப்ப வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமலாம் வந்து ஸ்லீப்பிங் டோஸ்லாம் கொடுக்கப்படாது, அதெல்லாம் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. அப்ப வந்து அங்க மெடிக்கல் ஷாப்ல இருக்கிறவங்க அங்க வேலை செய்யறவங்களாம் வந்து தூக்க மாத்திரை கேக்குதா உனக்கு அப்படின்னு என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. So it was very difficult. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, ஒன்று எனக்கு இன்ஃபர்மேஷன் எதுவுமே கிடையாது, ரெண்டாவது பேசுறதுக்கோ அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கோ எனக்கு யாருமே இல்லை. ஸோ அதுதான். So it was very difficult period of time. But then eventually I figured out okay இது இப்படிதான் நம்ம மாற போறது இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன பண்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்டர்நெட் மூலமாவோ அப்புறம் நான் ஓரினம் ஓட சப்போர்ட் குரூப் மூலமாவோ நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இது நீ சொன்ன அனுபவங்கள்லாம் ஸ்ரீ வந்து ஒன்னு சொல்றது ஒரு கல்லை கூட கரைக்கக்கூடிய விதமான ஒரு அனுபவம். நீ வந்து சொன்னது வந்து ரொம்ப மேட்டர் ஆஃப் ஃபேக்டா நீ சொன்ன, அது வந்து ரொம்ப கமீடிக்கா சொன்ன. இருந்தா கூட அந்த நேரத்துல நீ இதை வந்து இதை நீ when you went through உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். ஸோ நீ இதை வந்து யார்கிட்டயா சொல்ல முயற்சி பண்ணினியா? இப்போ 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 இங்க இருந்து பாக்குற, இப்போ வந்து நீ வந்து ஒரு மெச்சூர்ட் மேன், நல்லா நல்ல ப்ரொஃபஷனல். இப்போ இங்க இருந்து பார்க்கும்போது நீ வந்து வேற ஏதாவது வித்தியாசமா பண்ணிருப்பியா உன்னுடைய வளர்ந்த இடங்கள்ல?
இப்போ இருக்கிற ஒரு எக்ஸ்போஷரோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷனோ எனக்கு அப்போ இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து நான் இன்னும் கொஞ்சம் அட்லீஸ்ட் நான் கொஞ்சம் என்னை இன்னும் கூடிய விரைவில் ஏற்றுட்டு இருந்திருப்பேன். இல்லைன்னா அட்லீஸ்ட் எங்கள் அம்மா அப்பாட்ட வந்து நான் இந்த மாதிரி உணர்றேன் அப்படின்ட்டு பேசியிருப்பேன். எனக்கு அந்த வருத்தம் நிறையவே இருக்கு. என்னோட குழந்தை பருவம், என்னோட இளமை பருவம்லாம் வந்து ஒரு பயம், கவலை, இந்த உணர்ச்சிகளால மட்டுமே ஆழ்மைப்படுத்தப்பட்டு இருந்தது இல்லையா? ஒரு ஒரு நான் இப்ப திரும்பி போய் என் வாழ்க்கைய ஒரு சந்தோஷமான ஒரு ஹாப்பியான சிறுவனா வாழணும்னு நான் ஐ மீன் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். But it's all over. But then that's why now வந்து இனிமே எனக்கு என்னுடைய வாழ்க்கையில மீதி நாட்களா I want to be happy, I want to be myself, I want to live as who I am. நான் மற்றவங்க யாரையும் துன்புறுத்தல இல்லையா, நான் நானாவா தான் வாழ விரும்புறேன். அதனால கடந்த காலத்தை ஒன்றும் பண்ண முடியாது, பட் எதிர்காலத்தை சந்தோஷமா அமைச்சுக்கணுங்கிறதுல நான் ரொம்ப முக்கியமா குறியா இருக்கேன்.
ரொம்ப கரெக்ட். நான் ஒரு இது படிச்சிருக்கேன், அதாவது வந்து நம்ம அனுபவங்கள் தான் வந்து நம்மளை ஒரு சிலையா வந்து செதுக்குது. நம்ம இப்ப இங்க இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் வந்து அனுபவங்கள், நல்லதோ கெட்டதோ. இன்னொன்னு ஒண்ணு நீ சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப காமெடியா இருந்தது. நீ வந்து அனுமார் கிட்ட போய் வந்து வேண்டிக்கிட்டு கடவுளே என்னை மாத்திடு, நான் வந்து ரொம்ப வித்தியாசமானவன், ஒரு தனித்தன்மை வாழ்ந்தவன் அப்படின்னு. அனுமார் மட்டும் பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோயேன், என்ன நீ என்ன என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ற, நானே வந்து பாதி குரங்கு பாதி மனுஷன், நீ என்ன என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ற, நானே ஒரு தனித்தன்மையானவன், நான் வாழலையா, அது மாதிரிதான் நீயும் வாழணும் அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்ததா நம்ம சுந்தர் கிட்ட கேட்போம். சுந்தர், உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது இதே மாதிரிதான் இருந்ததா? துயரங்கள் நிறைஞ்சு இருந்திருந்தா, இல்ல வந்து ஏதாவது ஹாப்பி டைம்ஸ் எல்லாம் இருந்ததா உன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல?
எந்த வந்து கொஞ்சம் வித்தியாசம். ஹாப்பி டைம்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது, சேட் டைம்ஸ்னு சொல்ல முடியாது. எனக்கு வந்து முதல் முதல்ல வந்து எனக்கு தன்பால் ஈர்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து ஒரு 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் படிக்கும்போது வந்து இதுல இருந்து எனக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்போ வந்து தெரியல எனக்கு இதுதான் வந்து ஈர்ப்பு அப்படின்னு. எனக்கு வந்து கூட வந்து 2 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பின்னாடி எப்ப பார்த்தாலும் நான் வந்து சுத்திக்கிட்டே இருப்பேன். அப்ப எனக்கு தெரியல. இப்ப இருந்து யோசிச்சு பார்க்கும்போது வந்து அது வந்து ஒரு தன்பால் ஈர்ப்பு சார்ந்த ஒரு அன்பு அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. அதே மாதிரி வந்து சினிமா பட போஸ்டர்லாம் வந்து பார்த்தா வந்து ஓகே, ஓ இந்த ஆக்டர் நல்லா இருக்காரு, அந்த ஆக்டர் நல்லா இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்து வந்து ரசிச்சது உண்டு. அந்த மாதிரி எல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப லைக் ஈர்ப்பு இருந்தது. பட் எனக்கு அப்ப தெரியாது ஈர்ப்புனால என்ன, பால் ஈர்ப்புனால என்ன அப்படின்னு எனக்கு சரியா தெரியாது. அந்த சமயத்துல வந்து ஒரே ஒரு குழப்பமா இருக்கும். ஒரு பெண் மேல வந்து பார்த்தா வந்து அட்ராக்ஷன்னா என்னது, அதே மாதிரி அப்படின்னால என்னன்னு தெரியல. அதே மாதிரி ஆண் மேல வந்து பார்த்தா அட்ராக்ஷன் இருக்கிறதுனா என்னன்னு தெரியல எனக்கு. ஒரு 10ஆம் கிளாஸ் 11ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் படிக்கும் போதுதான் வந்து ஓகே ஆண்கள் மேல எனக்கு ஈர்ப்பு இருக்கு, இது ஏதோ ஒரு விஷயம் மத்தவங்களுக்கு இல்லாத விஷயம் எனக்கு இருக்கு அப்படின்னு வந்து தோண ஆரம்பிச்சது. அப்பயும் எனக்கு பெண்கள் மேல ஈர்ப்பு இல்லை அப்படின்னே நான் யோசிக்கவே இல்லை. ஆண்கள் மேல ஈர்ப்பு இருக்கு, இது ஏதோ ஒரு தவறான விஷயம் மாதிரி தெரியுது, இதனால வந்து நமக்கு வந்து ஏதோ பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு வந்து தோணுச்சு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு மார்க் வந்து ஸ்கூல்ல வந்து பப்ளிக் எக்ஸாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ரிவிஷன் எக்ஸாம் இதை மாதிரிலாம் வைப்பாங்க. அப்பெல்லாம் மார்க் குறைஞ்சிருச்சுன்னா, ஓ நான் எனக்கு வந்து இந்த மாதிரி ஆசைங்கள்லாம் இருக்கிறதுனாலதான் வந்து கடவுள் வந்து என்னை வந்து தண்டிக்கிறாரோ அப்படின்னு வந்து நான் வந்து நினைச்சுப்பேன். டைரி ஒன்று எழுதிட்டு இருப்பேன். அப்போ வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு, ஓ எனக்கு வந்து இந்த பையனை பிடிக்கும், அந்த பையனை பிடிக்கும், நான் வந்து இனிமேல் வந்து அந்த பசங்களோட வந்து பழக்கம் வச்சுக்க மாட்டேன், அப்பதான் அப்பயாவது எனக்கு வந்து மார்க் நல்லா வரட்டும் எனக்கு அப்படின்லாம் வந்து எழுதி வச்சிருக்கேன். அதுவும் வந்து திருட்டுத்தனமா வந்து ஹிந்தியில இல்லைன்னா வந்து ஏதாவது கோட் வேர்ட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணி வந்து டைரியில் எழுதி வைப்பேன். ஏன்னா என் தம்பி எங்க அம்மா எல்லாம் வந்து என் டைரி எடுத்து படிச்சிருவாங்க. எனக்கு ஒரு வந்து ஒரு பயம். அப்புறம் ஸ்ரீயோட அனுமார் கோயில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டா வந்து எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. நான் வந்து சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் இவங்கன்னா வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்க சொன்ன அவங்கெல்லாம் வந்து ஓகே வாழ்க்கையில வந்து பிரம்மச்சரியாவே இருந்திருக்காங்க, அந்த மாதிரி நாமளும் வந்து கட்டுக்கோப்பா வந்து இந்த மாதிரி ஆசைகளுக்கெல்லாம் உட்படாம வந்து பிரம்மச்சரியாவே இருந்துடணும் அப்படின்னு வந்து கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் வந்து உண்டு. என்னோட தம்பி வந்து இன்னும் என்ன கிண்டல் அடிப்பான், உன்னை பார்த்து தானே நானும் என்னது பரமஹம்சர் விவேகானந்தர் அப்படின்னு பின்னாடி அலைஞ்சு பெண்கள் மேல இருக்க என்னோட ஈர்ப்பை நானும் கட்டுப்படுத்திட்டா தேவையில்லாம அப்படின்னு என்னை வந்து திட்டிக்கிட்டு இருக்கான் இப்போ. பட் எனிவே, காலேஜ் போனதுக்கப்புறம், காலேஜில் போனதுக்கப்புறம் வந்து என்னுடைய ஹாஸ்டல்ல இருக்கும்போது தன்பால் ஈர்ப்பு வந்து ரொம்ப இருக்கு அப்படின்னு வந்து திருப்பி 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 தோணிக்கிட்டே இருந்தது. ஆனா எனக்கு இன்னுமே வந்து அதுக்கும் பெண்கள் மேல எனக்கு ஈர்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு இதையும் வந்து எப்படி முடிச்சு போடுறதுனே வந்து தெரியல. நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போது 1998 வந்து அப்பதான் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் வந்தது காலேஜுக்கு. அப்பதான் வந்து போய் வந்து ஓகே ஹோமோசெக்சுவாலிட்டினா என்ன அந்த வார்த்தைகளை வந்து அரசல் புரசலா கேள்விப்பட்டிருந்தேன் எனக்கு. அது வரைக்கும் போய் தேடி பார்த்தேன். நான் தேடி பார்க்கும்போது தான் வந்து கே பாம்பே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயிலிங் லிஸ்ட், அதாவது வந்து இ குரூப்ஸ் அப்படின்னு அப்ப இருந்தது. அதுல அது வந்து அதுல ஜாயின் பண்ணேன். அவங்கெல்லாம் வந்து பேசுறது, அவங்க அனுப்பின செய்திகள்லாம் கேட்டதுக்கு படிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து தெரிஞ்சது, ஓ ஒருவேளை வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து பெண் மேலேயும் ஈர்ப்பு இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு வந்து யோசனை பண்ணவே தோணுச்சு. அது படிக்க படிக்க தான் தெரிஞ்சது, ஆமா ஓகே நமக்கு வந்து தன்பால் ஈர்ப்பு மட்டும் இல்லை, மற்ற பால் மேல ஈர்ப்பும் இல்லை, ஓ அப்ப நான் கே அப்படின்னு வந்து எனக்கு முத முதல்ல வந்து என்னோட மண்டைக்குள்ள வந்து கிளிக் ஆனது வந்து ஒரு பல்பு எரிஞ்சது வந்து அந்த இமெயில்ஸ் அவங்களோட இதெல்லாம் வந்து படிச்சதுக்கு அப்புறம் தான்.
அப்புறம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. சரி நாம இப்படி இருக்கிறோமே, அப்பனா நம்மளுக்கு வந்து வாழ்க்கையை வந்து எப்படி அமைச்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. பட் எப்படியாவது வந்து வீட்டுல சொல்லாம மறைச்சிருந்துடலாம், நண்பர்கள்ட்டையும் சொல்லாம மறைச்சிருந்துடலாம், கல்யாணம் பண்ணிக்காம அப்படியே இருந்துடலாம் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருந்தேன். அதான் என் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான். அப்படியே வந்து போகும்னு நினைச்சேன். பட் வந்து நல்ல மாற்றங்கள்லாம் நடந்தது. அதை வந்து பின்னாடி வந்து பத்தி பேசுவோம்.
அற்புதம். நீ வந்து அந்த காலத்துல இருந்தே வந்து I think நீ வளரும் போதே வந்து கீக்கா தான் வளர்ந்துருக்கேன்னு நினைக்கிறேன். வித் கோட் வேர்ட்ஸ் எல்லாம் கூட வந்து யாருக்கும் யாரும் படிச்சு அதை பத்தி தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக நீ வந்து கோட் வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு I think. But நீ சொன்னது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட். நம்ம ஸ்ரீ கிட்ட பேசும்போது அவனோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிட்ட இருந்து உங்ககிட்ட வந்து டிஃப்ரெண்ட். என்ன இந்த விஷயத்துல என்னன்னா ஒரு இன்டிஃபரன்ஸ், அந்த அது நம்ம வந்து நமக்கு தெரியல முதல்ல இது வந்து இதுதான் கரெக்டா அதுதான் கரெக்டான்னு தெரியல. மற்றபடி உன்னை யாரும் கிண்டல் அடிக்கல, உனக்குள்ளேயே ஒரு உள்ள ஒரு குழப்பம் போராட்டம் இருந்திருக்கும். ஆனா வந்து மத்தவங்களுக்கு அது தெரியாததுனால நீ வித்தியாசமான ரொம்ப ஸ்டாண்ட் அவுட் பண்ணி நிக்கல எங்கேயும். அதனால வந்து உனக்கு ஓரளவுக்கு ப்ராபப்ளி ஈஸியா இருந்திருக்கும்.
நம்ம மற்றவங்க மூலமா வந்து எனக்கு வந்து பிரச்சனைகள் ரொம்ப கம்மியா இருந்தது. நானும் வந்து ஒரு நல்ல பையன்னு சொல்ல முடியாது இந்த விஷயத்துல. எனக்கு ஒருவேளை பயமா இருக்கும், என்னை இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருவாங்களோ, எனக்கு இந்த மாதிரி ஈர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் மற்ற சிறுவர்களை வந்து நான் ரொம்ப வந்து நானே வந்து போய் வந்து நீ 9, நீ வந்து அலி, நீ அது அப்படின்னு வந்து பயங்கரமா வந்து கிண்டல் அடிச்சு பசங்களை வந்து அடிச்சு முரட்டுத்தனமா வந்து பிஹேவ் பண்ணி நிறைய மோசமான விஷயங்கள் பண்ணியிருக்கேன். நான் இப்ப நினைச்சு பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, எனக்குள்ள இருக்கிற இதை மத்தவங்க கண்டுபிடிச்சிடக்கூடாதுங்கிற ஒரு பயத்தினால வந்து நிறைய அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு தோணுது. அதனாலயே நம்ம வந்து மத்தவங்க கிட்ட இருந்து பிரச்சனை வந்து எனக்கு வந்து கம்மி. எனக்குள்ளேயே தான் குழப்பங்கள் வந்து ரொம்ப அதிகம். என்ன எப்படி இருக்கும், இதனால வந்து எப்படி நம்ம வாழ்க்கை அமைச்சுக்க போறோம், இதனால வந்து நம்மளுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்ட்டு. சரிதான்.
கரெக்ட். ஆக்சுவலி நீ சொன்னது வந்து எனக்கு ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து ஞாபகப்படுத்துது ஒரு விஷயத்த வந்து நான் வந்து என்னுடைய அனுபவங்கள் வந்து ரொம்ப வித்தியாசமான அனுபவங்கள், ரொம்ப கஷ்டப்படாத அனுபவங்கள். ஆனா வந்து நான் வந்து ஒரு 13-14 வயதுலதான் எனக்கு முதல் முதல்ல வந்து ஒரு பையன் மேல வந்து ஈர்ப்பு இருக்கு, ஒரு ஆணின் மேல ஈர்ப்பு இருக்கு அப்படின்னு தோணுச்சு. எப்படின்னா நான் வந்து இது என்னுடைய கிளாஸ்ல வந்து உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். ஒரு வாத்தியார், I think chemistry யூஸ்வலா வந்து எல்லாம் தூங்குவோம் அந்த கிளாஸ்ல. அப்போ வந்து இன்னொரு ஒரு வாத்தியார் வந்து ஒரு பையனை கூட்டிட்டு வந்தாரு. இந்த பையன் வந்து வேற ஏதோ ஸ்கூல்ல இருந்து எங்க ஸ்கூலுக்கு வந்து மாறி வந்திருந்தான். வந்து இந்த பையன் இனிமேல் இந்த ஆண்டை வந்து நம்ம கூட தான் கழிக்க போறான் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த பையனை பார்த்த முதல் நொடியில இருந்து இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு பையனையோ பொண்ணையோ எந்த விதமா ஒரு ஈர்ப்போ ஒரு வித்தியாசமா பார்த்தது கிடையாது. என் கிளாஸ்மேட்டு ஒரு பையனும் சேம் தான், பொண்ணும் சேம் தான், ரெண்டு பேரையும் அடிக்கிறது உண்டு, ரெண்டு பேரையும் சண்டை போடுறது உண்டு, எல்லாமே எல்லாம் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி அது வரைக்கும். இப்ப வந்து இந்த பையனை பாக்குறேன், என்னால என் கண்களை வந்து அந்த பையன் மேல வந்து எடுக்கவே முடியல.
அவன் கொண்டு வரான். எனக்கு பின்னாடி இருந்த என்னை சுற்றி உள்ள மாணவர்கள் மறைந்து விட்டனர். என்ன சொல்றது, எனக்கு முன்னாடி இருந்த வாத்தியார் காணாம போயிட்டாரு. ஒன்லி எனக்கும் அந்த பையன், அது மட்டும் தான் எனக்கு அந்த இடத்துல. எனக்கு இது ஒரு குழப்பம் இருந்தது. ஏன்னா குழப்பம் வந்து ஐயோ நம்ம பையன் மேல நமக்கு ஈர்ப்பு வருதேன்ற குழப்பம் கிடையாது. அது வரைக்கும் அது எந்த ஈர்ப்புமே கிடையாது. இது என்னது, நான் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும், இட்ஸ் என்ன சொல்றது, ஒரு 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 வியர்டான விஷயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு குழப்பம். ஆனாலும் அது வந்து என்னை வந்து அவன்கிட்ட அவனை வந்து என்னுடைய நண்பனாக்கிக்கிறதோ எதையுமே தடுக்கல. நான் வந்து போய் அவனை நண்பனாக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவனுக்கும் என் மேல் ஈர்ப்பு உண்டு அப்படின்னு எனக்கு பின்னாடி தெரிய வந்தது. அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல நினைவுகள் ஆரம்பிச்சதே இந்த மாதிரி ஒரு ஒரு இன்பமான நினைவோட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து அந்த 13-14 வயசுல வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட், யாருமே முன்னோடிகள் கிடையாது. இந்த மாதிரிதான் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும்னு. என்னுடைய நண்பர்கள் யாரும் இன்னும் வந்து பெண்களை பற்றி கூட இன்னும் பேச ஆரம்பிக்கல. அதனால வந்து இது எனக்கு ஒரு தப்பாவே தோணல. நாங்க வந்து அந்த ஈர்ப்பு இருந்தது, அதை நாங்க வந்து அதே அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 16-17 வயசுல என் நண்பர்கள் சுற்றி உள்ளவர்கள்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்காடா, அந்த பொண்ணு நல்லா இருக்காடா, இது இருக்குடா, அது இருக்குடான்னு ஒரு பேச ஆரம்பிக்கும் போது அப்பதான் முதல் குழப்பம் ஆரம்பிச்சது. ஆஹா, நமக்கு மட்டும் எனக்கு மட்டும் வித்தியாசமா இருக்கே, என்னுடைய யாருமே வந்து மற்ற ஒரு ஆண்களை பத்தி பேச மாட்டேங்கிறாங்களே. அப்படி நான் அதுக்கு முன்னாடி என்ன நினைச்சேன்னா, மத்தவங்க எல்லாம் வந்து மத்த ஆண்கள் வந்து என்ன பார்த்து நல்லா இருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்குவாங்க, இல்ல நான் வந்து அவங்கள பார்த்து நல்லா இருக்கேன்னு நினைச்சுக்குவோம், இப்படிதான் இருந்தது, இதுதான் நார்மல் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து இது வந்து ஒரு நியூ நார்மல், ஒரு புதுமையான விஷயம். எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல எனக்கு. நான் உடனே ஒரு குழப்பம் ஆரம்பிச்சது. ஆனா அந்த குழப்பம் வந்து ரொம்ப சீக்கிரமாவே முடிஞ்சு போச்சு. ஏன்னா நான் வந்து சரி நம்ம இதுதான், ஏன்னா எனக்கு ஒரு 3 வருடங்கள் இருந்தது இந்த குழப்பம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. என்னுடைய முதல் முதல்ல ஒரு ஈர்ப்பு ஏற்பட்ட நாள்ல இருந்து. ஸோ அதுக்குள்ள வந்து நான் வந்து டிசைட் பண்ணிட்டேன், நம்ம வந்து இப்படிதான், எனக்கு வந்து பையன் மேல மட்டும்தான் வந்து ஈர்ப்பு ஓகே அப்படின்னு. எனக்கு தெரியறது சுத்தி இருக்கவங்க எல்லாரும் வந்து வித்தியாசமானவங்க, அதனால இதை எப்படி சப்ரஸ் பண்ணுவோம், எப்படி நமக்குள்ளேயே வச்சுக்கணும்னு எனக்கு தெரிஞ்சது. நான் யார்கிட்டயும் அதை பத்தி சொல்லலை, இது ஏதோ தப்பு, நம்ம இது நேரம் போது நம்ம டீல் பண்ணிக்கலாம், இதை பத்தி நம்ம அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். மற்ற நேரங்களை மற்றபடி பார்த்தா நான் வந்து கிரிக்கெட் விளையாடுவேன். நான் என்னுடைய எதிர்பால் ஈர்ப்பு உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், என்னுடைய ஸ்ட்ரைட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் கூடயும் நல்லா ஹேங் அவுட் பண்ணுவேன். யாருமே என்னை வந்து ஒரு வித்தியாசமானவன் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்படி இருந்தும் கூட நான் வந்து என்னுடைய இன்செக்யூரிட்டி எங்க அவங்க கண்டுபிடிச்சிட போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே பில்டப் எல்லாம் கொடுத்து, ஓ எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கடா, இந்த பொண்ணு பிடிச்சிருக்கடா அப்படின்னு பில்டப் எல்லாம் கொடுத்து, இது எப்படி போச்சுன்னா, இது வந்து ஒரு கோழைத்தனமான விஷயம் அந்த நேரத்துல. ஆனா அந்த வயசுல நமக்கு முன்னாடி வழிகாட்டி யாரும் கிடையாது. எனக்கு வந்து நான் வந்து ஒரு லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து என்னுடைய வரேன். என்னுடைய பெற்றோர்கள் வந்து முற்போக்கு சிந்தனை உள்ள பெற்றோர்கள். ஆனா வந்து எங்களுடைய என்ன குடும்ப நிலைமை இப்படி இருந்தனால கம்ப்யூட்டர் கிடையாது எங்களுக்கு. சில நேரங்களில் படிக்கிறதுக்கு மேகசின் வரும், தமிழ் மேகசின்ஸ்லாம் வரும், அதை படிப்போம். நம்ம தமிழ் மேகசின்லாம் அப்போல்லாம் இதை பத்தி யாரும் கவர் பண்ணினது கிடையாது. ஸோ நமக்கு ஒரு முன்னாடி எதுவுமே கிடையாதனால நான் எனக்கு என்ன தோணுச்சோ அந்த நேரத்தில் அதை அப்படியே நான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இது இப்படி போயிட்டு இருக்கும்போது நான் காலேஜ் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து என்னோட காலேஜ்ல ஒரு ரொம்ப ரிக்ரெட் பண்ற ஒரு விஷயம் இந்த நாள் வரைக்கும், எனக்கு ஒரு நண்பன் இருந்தான். அந்த நண்பன் வந்து அவனுடைய நடை, உடை, பாவனை, பேச்சு எல்லாமே வந்து ஒரு பெண்ணை போல இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து அவன் வித்தியாசமா அப்படின்னு தெரியுது. எல்லாரும் அவனை வந்து 9 அலி அது இதுன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க, அஜக்கு அப்படின்னு. நானும் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து என்ன சொல்றது, அந்த பியர் ப்ரெஷர் எனக்கு தெரியறது, நம்ம வந்து நான் வந்து ஈஸிலி என்ன கூட அந்த மாதிரி யாரும் கேள்வி பண்ணலாம், ஆனா யாரும் அப்படி அப்படி அந்த ஒரு பயத்தினால என்ன பண்ணினா, நானும் அவங்க கூட சேர்ந்து அவங்கள 9 அலின்னு கிண்டல் பண்ணி அவனை வந்து பயங்கரமா வெறுப்பேத்தி அவன் ஒரு முறை சூசைட் கூட ட்ரை பண்ணினான். எனக்கு வந்து என்ன சொல்றது, அப்ப வந்து அது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு கில்ட் கூட கிடையாது எனக்கு. அதுதான் இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப வந்து நான் யோசிச்சு பார்க்கும்போது என்ன காப்பாத்திக்கிறதுக்காக நான் வந்து அந்த பையனுக்காக எதிர்த்து நிக்கலன்னா கூட அந்த பையனை வந்து அந்த நான் அட்லீஸ்ட் அவனை அப்படியே விட்டாலும் விட்டு தனியா விட்டுருக்கலாம். அவங்க என்னுடைய நண்பர்களோட சேர்ந்து அவனை கிண்டல் அடிச்சு இப்ப நினைச்சு பார்த்தா கூட ரொம்ப பயமா இருக்கு எனக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் வாழ்க்கையில ரிக்ரெட் பண்ற ஒரு பெரிய ரிக்ரெட் இது எனக்கு. பட் இதுல என்ன ஒரு விஷயம்னா, அந்த பையன் இப்ப வந்து கல்யாணம் பண்ணி அவனுக்கு வந்து 3 குழந்தைகள். அவன் வந்து தன்பால் ஈர்ப்பு உடையவன் கிடையாது. அவனுக்கு வந்து 3 குழந்தைகளோட ரொம்ப சந்தோஷமா இருக்கான். நான் இப்ப கூட ரீசெண்டா அவங்க கூட பேசினேன். அவங்க கூட வந்து நான் வந்து என்னை பத்தி கூட சொல்லியிருக்கேன் அவங்க கிட்ட. பட் நான் வந்து ஆனா வந்து தன்பால் ஈர்ப்பு உடையவன். இப்ப என்னுடைய நண்பர்கள் பல பேருக்கு தெரியும் என்னை பத்தி. ஸோ இப்போ வந்து அப்பெல்லாம் நீ அவங்க கூட சேர்ந்து கிண்டல் அடிச்சுட்டு நீ மட்டும் ஜாலியா தனியா ஒண்ணுமே சொல்லாம இருந்துட்டடா அம்முனி மாதிரி அப்படின்னு சொல்லி இப்ப எனக்கு கிண்டல் அடிப்பாங்க. இது இப்ப கேட்கறதுக்கு இது ரொம்ப காமெடியா இருக்கு, இப்ப நம்ம கிட்ட ரொம்ப ஒரு ஃபன்னி ஸ்டோரி. பட் அந்த நேரத்துல வந்து நடக்கும்போது அந்த என் நண்பன் என்ன சொல்றது பட்ட கஷ்டம் வந்து என்னால நினைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ நம்ம பார்க்கணும்னா இப்ப இந்த அனுபவங்கள்ல தான், இப்போ ஸ்ரீ சொன்ன அனுபவங்கள், சுந்தர் சொன்ன அனுபவங்கள், என்னுடைய அனுபவங்கள்ல இருந்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, நமக்கு அந்த முதல் முதல்ல ஆணின் மேல் இருந்த என்ன சொல்றது ஏற்பட்ட ஈர்ப்புல இருந்து நம்ம வந்து நம்மை நாமே ஏற்றுக்கொண்டது, அந்த செல்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங், செல்ஃப் அக்செப்டன்ஸ், அந்த நம்மை நாமே ஏற்றுக்கொள்ள கூடிய அந்த அந்த டைம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜேர்னி மாதிரி, ஒரு பயணம். ஏன்னா இது காலத்தை கடந்த பயணம். ஏன்னா சிலருக்கு வந்து ஒரு மாசம் ஆயிருக்கலாம், சிலருக்கு வந்து ஒரு வருஷம் இல்ல 5 வருஷம் ஆயிருக்கலாம். ஆனாலும் இது ஒரு பெரிய பயணம். அதை இப்படி நம்ம பயணமா யோசிச்சோம்னா எந்த பயணமும் அவ்வளவு சுலபத்துல முடியறது இல்ல.
அது தொடர்ந்து வேர் விட்டு வேறு இலக்கை போகிறது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பேசணும், நம்மளுடைய அனுபவங்கள் பேசணும், எப்படி நம்ம உணர்ந்தோம், எப்படி வந்து நம்ம வந்து அதை நம்மளை நாமளே அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னு. அடுத்ததா நம்ம அடுத்த பகுதியில வந்து ஓரினம் அடுத்த பகுதியில எப்படி நம்ம மற்றவர்களை நம்மளை அக்செப்ட் பண்ண வச்சிடணும், எப்படி மற்றவர்களை மற்றவர்கிட்ட கூறினோம், என்ன என்ன மாதிரி. ஏன்னா இது வந்து ரொம்ப சுலபமான விஷயம் கிடையாது. நம்மை நாமே அக்செப்ட் பண்ணிக்கிறது ஒண்ணு, செல்ஃப் சர்வைவல், நம்ம சர்வைவ் பண்றதுக்காக எதுனாலும் பண்ணலாம். ஆனா மற்றவங்க கிட்ட போய் சொல்றது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம். அதை எப்படி நம்ம சொன்னோம், அவங்க கிட்ட இருந்து என்ன மாதிரி வந்து விளைவுகள், என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது, நல்லதா இருக்கலாம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கலாம், இல்ல ஒரு நல்ல ஒரு விதமான ரெஸ்பான்ஸா இருக்கலாம், எல்லாம் மோசமான ரெஸ்பான்ஸா இருக்கலாம். ஆனா எப்படி வந்தது, அதை எப்படி டீல் பண்ணினோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த பகுதியில வந்து இதை பத்தி பேச போறோம். Stay tuned.